வணக்கம். Makkal Sattam News. Tamil Nadu Ramanathapuram மாவட்டத்தில் பரமக்குடி அருகில் பார்த்திபனூரில் ராகுல் இளைஞர் நல விளையாட்டு மேம்பாட்டு கூட்டமைப்பின் சார்பிலும் பாண்டியன் ஐஏஎஸ் அகாடமி சார்பிலும் தேசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 13 மாநில மாணவ மாணவியர்கள், கிரிக்கெட் ஆர்வலர்கள் ஆர்வமுடன் இதில் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள் அணிக்கு முதல் பரிசாக 1 லட்சமும், பெண்கள் அணிக்கு 1 லட்சமும், இரண்டாவது பரிசாக 50,000 ஆடவர் பெண்கள் அணிக்கு வழங்கப்பட்டது. உள் நம்பராக இரண்டு பேருக்கு தலா ரூபாய் 10,000 வழங்கப்பட்டது. பரிசுகளை ராகுல் ஸ்போர்ட்ஸ் நிறுவனர் பவுண்டர் இரண்டு அணிகளுக்கும் அமைப்பாளர் நிறுவனர் விஜயலட்சுமணன் வழங்கினார். இரண்டாம் பரிசை பரமக்குடி சட்டமன்ற சேர்மன் சரவணன் அவர்களும் பாண்டியன் ஐஏஎஸ் அகாடமியின் நிறுவனர் ஆர்மி மலைச்சாமி மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அரசு உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல் பரிசை தமிழ்நாடு ஆடவர் அணியும் பெண்கள் முதல் பரிசை கேரளா அணியும் பெற்றுச் சென்றனர். இப்போட்டி சிறப்பாக நடைபெற்றது.
கிரிக்கெட் சாம்பியன் போட்டியில முதலாவது 6 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இலவச விடுதி, போக்குவரத்து, உணவு, மைதானம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்த பாண்டியன் ஐஏஎஸ் அகாடமிக்கு விழா குழுவினர் சார்பாக எங்களது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக இந்த விழா இவ்வளவு சீரும் சிறப்பாக நடப்பதற்கு நான் மைதானத்தில் நடுவராக செயல்பட்ட அம்பேர், கோச் உங்களுக்கு சால்வை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. கொஞ்சம் எல்லாரும் முன்னாடி வந்தா நல்லா இருக்கும்.
பின்தங்கிய இந்த பகுதியில் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு தேசிய அளவில் ஒரு கிரிக்கெட் போட்டியை நடத்தி அதை சீரோடும் சிறப்போடும் செய்து முடித்து இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்த அருமை சகோதரர், இந்திய தேசிய ராணுவத்திலே பணியாற்றி நாட்டிற்கும் சேவை செய்து இப்பொழுது இந்த பகுதி இளைஞர்களுக்கு அரசு பணிகளிலே முழுமையான வெற்றியை தேடி தந்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர் பாண்டியன் ஐஏஎஸ் அகாடமியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் மலைசாமி அவர்களுக்கு பரமக்குடி தொகுதி மக்களின் சார்பாக மாண்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமையான முருகேசன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள்.
அதோடு இந்த நிகழ்வை சீரோடும் சிறப்போடும் நடத்த தேசிய அளவிலே அருமை அண்ணன் ராகுல் பெயரிலே ராகுல் ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் அகாடமியை சேலத்தில் இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை ஐயா லட்சுமணன் அவர்களுக்கு பரமக்குடி சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பாக மாண்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதை செய்கின்றார்கள்.